விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நம்மளோட மாடி தோட்டத்தை காமிச்சிருந்தோம். இப்போ நம்மளோட தோட்டத்தை காமிக்க போகிறோம். மாடி தோட்டத்தை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இப்போ வாங்க நம்மளோட தோட்டத்தை பார்க்கலாம். இது வந்து சீத்தா கண்டு. கீழே பார்த்தீங்கன்னா குட்டியா ரெண்டு முளைச்சிருக்கு. இது வந்து பப்பாளி. பப்பாளியை பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஒரு 3 கண்டு இருக்கு. இது வந்து துளசி. இது வந்து வெண்டைக்காய் செடி. இது வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்பவே டேஸ்டாக இருக்கிற அன்னாச்சி பழம். இது வந்து மாங்கண்டு. இது வந்து தென்னங்கண்டு. இது வந்து கொடுக்காப்புளி. இந்த கொடுக்காப்புளியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ஒரு 3 கண்டு இருக்குது. இது வந்து நம்மளோட ரெண்டாவது கொடுக்காப்புளி கண்டு. இது நம்மளோட மூணாவது கொடுக்காப்புளி கண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த முழு நெல்லிக்காய். இது வந்து ஓமவல்லி. வந்து வாழை கண்டு. இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே கேப்பை வச்சிருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகாக முளைச்சிருக்குன்னு. இதில் முளைச்சிருக்க எல்லாமே கேப்பை தான். இது வந்து பலாக்கண்டு.